Minjur supreme power tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு 10 முதல் 15% வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்ட்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
பெண்ணாய் பிரிப்பது விடி வெள்ளியாய் வந்த ஒளிவானம், பாசமே வடிவான பத்தரை மாத்து தங்கம், தனக்காக வாழாத தாயுள்ளம் இருக்கின்ற இந்த பொதுக்கூட்டம் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் இன்னைக்கு வீர வணக்க நாள் வாய்ப்பாக இந்த இயக்கத்தில் லட்சோப லட்ச தொண்டர்கள் வாழ்கின்ற இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு, மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மொழிக்காக இன்னுயிர் ஈத்த, தமிழுக்காக இன்னுயிர் ஈத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மண்ணுக்காக உயிர் நீத்த, தமிழ் மண்ணுக்காக உயிர் நீத்த, தமிழ் மண்ணுக்காக உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
எடப்பாடியார் தான் கொண்டாந்தார். நினைத்து பார்க்க வேண்டும் பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு சாதாரண ஏழை குடிமகன் எடப்பாடியார் அவர் மீண்டும் தமிழகத்திலே முதலமைச்சராக வர வேண்டும்.
மாவட்ட மாணவரணி மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ராகேஸ்வரருக்கு நன்றி கூறிக்கொண்டு இப்போது
பங்காற்றிட அப்படிப்பட்ட ஒரு அழகு சார்ந்து இல்லாமல் இந்திய அரசு எடுத்த முயற்சியை வரமென்றே அந்த காங்கிரஸ் அரசு கட்டாயமாக இந்தியை நம்மிடம் திணிக்க பார்த்தார்கள். அதை எதிர்த்து 1965 ஜனவரி 25இல் தொடங்கிய இந்த போர், இந்த மொழி போர், தன் இன் உயிரை ஐயா நடராசன் தாளமுத்து பிரசாத், சின்னசாமி, சிவலிங்கம், அரங்கநாதன், முத்து, சத்தியமங்கலம் போன்ற எண்ணற்ற சக்கரபாணி ஆகியோர் தங்களது இன் உயிரை மாய்த்துக் கொண்டனர். திரு ராஜேந்திரன் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் செலுத்துகின்ற உன்னதமான இந்த பணியை, அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையில் வருடந்தோறும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது எடுத்துக்கொண்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நமக்கான அனைத்து திட்டங்களையும் நிச்சயமாக இந்த ஆண்டு இதே நாளில்.
இரண்டு தொகுதிக்கு உட்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த மாணவரணி கூட்டம் என்றால், வீர வணக்க நாள் கூட்டம் என்றால் அது மாணவரணி தான் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து இன்று வரை அதை நிரூபிக்கின்ற வகையில் சீரோடும் சிறப்போடும் இந்த மொழிப்போர் உயிர்த்து நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற இந்த நிகழ்ச்சியானது சீரோடு சிறப்போடு நடத்துகின்ற நம்முடைய மாவட்டத்துடைய வடக்கு மாவட்ட அவர் சார்ந்த அனைவரும் இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லை என்றாலும் அவர் உருவாக்கி சென்ற இந்த மொழிப்போர் தியாகிதான், தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் தான் இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும். சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட ஆட்சி, பாலியல் தொல்லை ஆட்சி, தினந்தோறும் கொலை கொள்ளை, இப்படிப்பட்ட ஆட்சி தான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமா வேண்டாமா? இங்க இருக்கின்ற மகளிரெல்லாம் நீங்க சொல்லுங்கம்மா. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும், நீங்க தான் தினந்தோறும் கஷ்டப்படுறீங்க. வீட்டை விட்டு வெளியே போகும்போது எப்படி போயிட்டு எப்படி வரும்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்துகின்ற இந்த ஆட்சி. அப்பன் ஒரு புறம் இன்றைக்கு நம்முடைய மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கின்றார் என்றால் அவர் குடும்பத்தை பார்க்கிறார், அவர் மகனை பார்க்கின்றார். எப்படியாவது தன்னுடைய மகனை முதலமைச்சராக்க வேண்டும் என்று பார்க்கின்றார். அது ஒரு காலம் நடக்காது. நேற்றைய முன்தினம் நடந்த நீங்க மிகப்பெரிய ஒரு மாநாடை பார்த்திருப்பீர்கள். அந்த மாநாடே தீர்மானித்து விட்டது, வருகால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் தான் என்பதை. வருகால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் தான். அதை யாரும் மாற்ற முடியாது, மறுக்க முடியாது. ஏனென்றால் இந்த இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம், ரத்தத்தை சிந்திய இயக்கம். இந்த இயக்கத்தை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாது. தொட்டு பார்க்கணுன்ற மண்டைதான் உடை என்பதற்கு எடுத்துக்காட்டாக இதே வட்டத்தில் இன்றைக்கு ஒதுக்கீடு செய்த இந்த உயரமான ஒரு கட்டிடத்தை கட்டி கொடுத்திருக்கின்ற நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் இதற்கெல்லாம் வருகின்ற காலம் பதில் சொல்லும். நீங்கள் அதை மனதில் வைத்துக் கொண்டு, குறிப்பாக இங்கு 2500 ஜெயகோபால் கரோடியை மேல்நிலைப் பள்ளிக்கு சுமார் 5 ஏக்கர் நிலம் CMDA மூலமாக நம்முடைய விளையாட்டுத் துறைக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டது அண்ணன் எடப்பாடி ஆட்சியில். ஜெயகோபால் கரோடியா பள்ளிக்கு 2 தளங்கள் கொண்ட வகுப்பறைகளை கட்டிக் கொடுக்கப்பட்டது. அதே போன்று அரசு ஆரம்ப பள்ளிக்கு 6 கிரவுண்டு மூலமாக CMDA பெற்று கொடுக்கப்பட்டுள்ளது. 2 அம்மா.